பாட்டனார் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர், பாட்டியும் முன்னாள் பிரதமர், தந்தையும் முன்னாள் பிரதமர், தாய் நாடாளுமன்ற மக்களவையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர். இப்படியாக இந்திய தேசத்தின் அரசியல் செல்வாக்கு மிகுந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் ராகுல் காந்தி. அப்படிப்பட்ட ராகுல் காந்தி முதன் முதலாக அரசியல் களத்தில் இறங்கிய போது பட்டு கம்பளம் விரித்து அவர் வரவேற்கப்படவில்லை. மாறாக அரசியலுக்கு வந்த பிறகு பல சோதனைகளை, வேதனைகளை, அவமானங்களை அவர் சந்தித்தார். எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு காங்கிரசின் வளர்ச்சிக்காக உழைத்தார். இன்றைக்கு நாடாளுமன்ற மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்துவிட்டார் ராகுல் காந்தி. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் மரணத்துக்கு பிறகு 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. பிரதமராக நரசிம்ம ராவும் நிதியமைச்சராக மன்மோகன் சிங்கும் இருந்தார்கள். அடுத்ததாக 1996இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் அமைப்பு ரீதியாக பலவீனம் அடைந்து தொண்டர்கள் சோர்வடைந்தனர். சோனியா காந்தி வந்தால்தான் கட்சியை மீட்டெடுக்க முடியும் என்ற குரல்கள் கட்சிக்குள் ஒலித்தன. உடனே அப்போது காங்கிரஸ் தலைவராக இருந்த சீதாராம் கேரியை நீக்கிவிட்டு சோனியா காந்தி தலைவராக்கப்பட்டார். காங்கிரஸ் நிர்வாகிகள் நினைத்தது நடந்தது. 2004ஆம் ஆண்டு 14வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் தான் ராகுல் காந்தியின் அரசியல் பிரவேசம் ஆரம்பமானது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் அமேதி மக்களவை தொகுதியில் போட்டியிடப் போவதாக ராகுல் காந்தி அறிவித்தார். ராகுல் காந்தியின் தங்கை பிரியங்கா காந்தி தான் அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற பேச்சு அப்போது பரபரப்பாக அடிபட்டது. ஆனால் எதிர்பார்த்ததற்கு மாறாக ராகுல் காந்தி அரசியலுக்கு வந்தார். ராகுல் காந்தியின் அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அமேதி ராகுல் காந்தியின் தந்தை ராஜீவ் காந்தி வெற்றி பெற்ற தொகுதி. முந்தைய தேர்தலில் தான் அதே தொகுதியில் ராகுலின் தாயார் சோனியா காந்தி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். அங்கு மகன் போட்டியிட முடிவு செய்ததால் ரேபரேலி தொகுதிக்கு மாறினார் சோனியா காந்தி. அப்போது வாஜ்பாய் தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெற்றது. இந்தியா ஒளிர்கிறது என்ற பிரம்மாண்டமான பிரச்சாரம் நாடு முழுவதும் பாஜகவால் மேற்கொள்ளப்பட்டது. அதை பார்த்து மீண்டும் பாஜகவை வெற்றி பெறுமோ என்று சிலர் நினைத்தனர். ஆனால் ஜெயித்தது என்னவோ காங்கிரஸ் தான். அந்த தேர்தலில் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். மன்மோகன் சிங் தலைமையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைந்தது. அதாவது 8 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு மத்தியில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. அந்த அரசுக்கு சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் வெளியிலிருந்து ஆதரவு அளித்தன. காங்கிரஸ் அரசு அமைந்தாலும் அந்த அமைச்சரவையில் ராகுல் காந்தி இடம்பெறவில்லை. சில நிலை குழுக்களில் உறுப்பினராக மட்டும் அவர் இருந்தார். அப்போது அரசியல் சமூகம் சார்ந்து அவர் வெளிப்படுத்திய கருத்துக்கள் ராகுல் காந்தி எப்படிப்பட்டவர் என்ற பிம்பத்தை உருவாக்க ஏதுவாக இருந்தன. இந்த தேசத்தை ஒற்றுமைப்படுத்துபவன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட ராகுல் காந்தி பிளவுவாத அரசியலை விமர்சித்தார். சாதி மத ரீதியான பதற்றத்தை குறைக்க முயல்வேன் என்று அப்போது அவர் சொல்லியிருந்தார். 2024ஆம் ஆண்டு கிழக்கிலிருந்து மேற்கு வரை பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மேற்கொண்டார். மணிப்பூரிலிருந்து அதை தொடங்கினார். வடகிழக்கு மாநிலங்கள் பீகார், ஊபி என செல்லும் இடங்களில் பெரும் கூட்டம் கூடியது.
அதன் பிறகுதான் 2024 மக்களவைத் தேர்தலை இந்தியா எதிர்கொண்டது. பப்பு என்று கேலி பேசிய Modi யும் அமித்ஷாவும் ராகுல் காந்தியை குறிவைத்து பிரச்சாரம் செய்தனர். 400 இடங்களில் ஜெயிப்போம் என்ற Modi யின் முழக்கம் பலிக்கவில்லை. 240 இடங்களிலேயே பாஜக திருப்திப்பட்டுக் கொண்டது. இதற்கு ராகுல் காந்தியின் யாத்திரைகளும் பிரச்சாரமும் முக்கிய காரணம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். 2019 மக்களவைத் தேர்தலில் கர்நாடகாவில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி நரேந்திர Modi யை திருடன் என்று பொருள்பட பேசிவிட்டார். அது தொடர்பான வழக்கில் ராகுல் காந்திக்கு 2023ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி சூரத் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அதன் அடிப்படையில் ராகுல் காந்தியின் எம்பி பதவி பறிக்கப்பட்டது. ஆனாலும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து ஒரு மாதம் தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. சூரத் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மீண்டும் எம்பியாக நாடாளுமன்றத்துக்கு வந்தார் ராகுல். இப்போது மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக அமர்ந்து தனது அதிரடி அரசியலை தொடங்கிவிட்டார் ராகுல். புதிய ஆட்சி அமைந்த 15 நாள்களில் 10 சொதப்பல்கள் என்ற ரீதியில் அவர் பதிவிட்ட ட்வீட் தேசிய அரசியலில் பரபரப்பாக விவாதிக்கப்படுகிறது. ராகுலின் அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகமாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.